தமிழ் கட்சியில் ஒற்றுமையாக தான் நிற்க வேணும்.
ஒன்று சேர்ந்தா நல்லது.
ஒற்றுமையா இருந்தால் இதை நாங்கள் செய்து கொண்டு போகலாம்.
எல்லாருமே ஒற்றுமையா இருந்து ஒரே நேர்கோட்டு
இணைகிறது நல்லது.
கேந்திரகுமார் அன்னையும் எங்கள் sumanthiran அவர்களும்
ரெண்டு பேரும் இணைஞ்சு போறது நல்லது.
நிச்சயமாக ஒற்றுமையே பலம் என்பது போல
சேர்ந்திருந்தா நல்ல,
ஒன்றா சேர்ந்தாதான் நல்ல.
பலமா இருக்கணும்னா ஒற்றுமையா செய்யணும்.
கேந்திரகுமாரும் sumanthiran
ஏன் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு ஆள் ஆள் அங்க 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 எல்லாம் போறாங்க?
நீங்க எப்போ ஒற்றுமையா வரீங்களோ அன்றைக்கு தான் தமிழனுக்கு ஒரு முடிவு காலம் இருக்கு.
எங்கட இலக்கு அடைய முடியும், ஒற்றுமைப்படணும்.
தனித்தனியா இருக்கிறது வெலூட்டு இல்லை வைக்கி
சேர்ந்தா தான் பிலம்.
ஒற்றுமையா இருக்கிறது நல்லது தானே எல்லாத்துக்கும்.
தமிழரின் இருப்பை உறுதி செய்வதற்கும் தமிழர்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைய வேண்டும். அனைத்து கட்சிகளும் ஒரே தரப்பில் நின்று ஒரே குரலாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். தேர்தல்களை ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பும் கோரிக்கையும் தமிழ் மக்களிடம் இருந்தது. பல்வேறு சமூக தரப்புகள் தமிழ் தேசிய கட்சிகளிடம் இந்த விடயங்களை முன்னிறுத்தி இருந்தார்கள், வலியுறுத்தி இருந்தார்கள். ஆனால் கடந்த தேர்தல்களில் தமிழ் தேசிய கட்சிகள் இது தொடர்பாக சிறிது கூட தங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் தன்னிச்சையாக முடிவுகளை எடுத்து செயற்பட்டிருந்தார்கள். சிலர் எந்த கூட்டணியும் தேவையில்லை, தனியாகவே நிற்கலாம் என்று தன்னிச்சையாக முடிவெடுத்திருந்தார்கள். சிலர் பிரிந்து சென்று தனித்தனியே கூட்டணிகளை அமைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு சம்மட்டியால் அடித்தது போல கடந்த கால தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு பாடம் புகட்டி இருக்கின்றது. தக்க பாடங்களினை மக்கள் அவர்களுக்கு புகட்டி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த குரலாக ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு இந்த தமிழ் தேசிய கட்சிகள் முன்வர வேண்டும் என்பது மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. கடந்த கால தேர்தல்களில் எப்படி மக்கள் இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக மக்களினுடைய கருத்து எப்படி இருக்கின்றது என்பதனை இப்பொழுது பார்த்துவிட்டு பின்னர் இந்த ஒன்றிணைவை எவ்வாறு மக்கள் வலியுறுத்துகிறார்கள் என்பதனை நாங்கள் இந்த காணொளியிலே பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து ஒன்று ஒன்று வந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் தமிழ் கட்சிக்கு நாங்கள் அடிச்சிருக்கிறோம், முத்தாச்சி அடிச்சிருக்கிறோம். அதை இன்னும் தமிழ் கட்சி புரிஞ்சு கொள்ளலைன்னு சொன்னால் அது அவேண்ட வீக்னஸ். நாங்கள் அடித்து சொன் அடித்து உதைச்ச கருத்து வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் ஜனாதிபதியாக நீங்கள் தெரிவு செய்ய போகிற ஒரு ஆளை தே தேர்தலுக்கு நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் தமிழ் மக்களை, நீங்கள் என்ன தமிழ் கட்சி நீங்கள் தேர்வு செய்கிறது? நாங்கள் தமிழ் மக்களை ஆகிய நாங்களே தேர்வு செய்கிறோம் ஒரு ஜனாதிபதியை. சிங்களாக்களை சிங்களாக்களை தவிர ஜனாதிபதி ஒரு தமிழன் பெற முடியுமா?
இல்லை, ஒரு நான் தெரியாம தான் கேட்குறேன், பெற முடியுமா? முடியாது. அப்போ தமிழ் கட்சியெல்லாம் சேர்ந்து நீங்கள் நீங்கள் இவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்க தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நாங்கள் அதைத்தான் தீர்மானிச்சாங்க. நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அது நாங்களே பார்த்துக்கிறோம் மட்டும் தான். நாங்கள் அந்த ஒரு ஓட்டை போட்ட உடனே அது என்ன மாறின சொல்லுவாங்க, சிங்கள தேசத்துக்கு ஒரு ஒரு அனுரா அலையாக மாறினது. அது அலை அல்ல, மக்கள் தெரிவித்த ஒரு தமிழ் த கட்சிக்கு தெரிவித்த ஒரு வேண்டுகோள் அது. அது சிங்கள தேசமோ ஆரோ என்னவோ அனுரால வந்து வென்றுட்டுதான்னு சொல்கிற அது அது அவேந்த கற்பனை. அது நாங்கள் ஆணித்தரமாக உரைச்ச க கருத்து.
மாஸ்டர் அடிச்சா அடிக்காம படிப்பிச்சு பிள்ளைகளுக்கு படிப்பு மண்டையில் ஏறாது. அதே மாதிரி இந்த கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இவ்வளோ ஒற்றுமையா என்னன்னு தெரியாம ஒற்றுமையா இல்லாமல் இருக்க எல்லாம் சிதறடிக்கப்பட்டு சீரழிஞ்சு போய் இப்போ என்பி என்பிபி வந்து வரப்படுக்கிட்ட அப்புறம் தான் இப்போ எல்லாருக்கும் ஞானம் பிறந்திருக்கு. இந்த எலெக்ஷன்ல சனம் கொடுத்த சாட்டி அடி தான் இவ்வளோ பேரும் ஒற்றுமைக்கு காரணம். இவேண்ட ஒற்றுமையினம் தான் இன்றைக்கு எங்களுக்கு இவ்வளோ இழப்புகளுக்கு காரணம். இவையிலே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு ஆட்களாக இருந்து கொண்டு என்னென்ன நாட்டை எங்களை எல்லாம் நிர்ணயிக்க போயிடும்.
நிச்சயமா சேர்ந்திருந்தா தான் இந்த யாழ்ப்பாணம் ஆட்சி அமைக்க மாட்டான்னு நிற்கிறேன். பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தபடியா இந்த பிரச்சனை நடுக வர போகுது. மாநச வந்தாலும் இந்த பிரச்சனை வரத்தான் போகுது. ரெண்டபடியா நிச்சயமா சேர்ந்திருக்க வேணும். இந்த பாருங்க, ஆட்சி அமைக்கலாம் கிடக்கினா அப்போ ஏதோ ஒரு எங்களை ஒரு தேசிய கட்சி ஆட்சி அமைச்சால் நாங்களாவது எங்களை வட்டார மெம்பர்கிட்ட கேட்டு அதை எதுவும் எதுவும் உதவியோ பெறலாம். இப்போ சேராவடியார் இன்னொருவர் ஆட்சி அமைச்சார், எதிர்கட்சியில கூட இருந்தால் அந்த ஆட்சி நிலைக்காது. நிச்சயமா சேர்ந்திருந்தால் தான் நிலைக்கும்.
எங்களிடம் இருக்கின்ற பெரிய ஒரு பிரச்சனை, தமிழகம் இருக்கின்ற பெரிய ஒரு பிரச்சனை ஒற்றுமை இல்லாத பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. இதனாலே தான் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் அரச கட்சியை சேர்ந்த மூவர் அதில் தெரிவாகிய காரணமும் அதுதான். தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி தான் அதற்கு காரணம் என்று நான் நினைக்கின்றேன். வேற ஒற்றுமை இல்லாத பெரிய பிரச்சனை.
ரெண்டா எங்களுக்கு தமிழாக்கள் தமிழ் கட்சியில் வந்து பலம் இல்லை. இன்றைக்கு சிங்கள கட்சிகள் தான் இங்கே வந்து கையோங்குது எங்களுடைய ஆக்களோட பிள்ளைகளால். அப்போ இப்போ இது என்ன இந்த இப்போ நடந்த எலெக்ஷன் என்ன பிரதேச எலெக்ஷனோடையாவது இவ ஒன்று சேர்ந்து பயணிச்சா தான் நல்லா. இவ தனித்தனியாக ரெண்டு ஒவ்வொருத்தரும் கூறுவதாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேசியம் என்று பயணிக்க அவை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணிச்சா தான் நல்லா.
பொதுமக்கள் பாவம். இவன் முதல்ல மக்களை சிந்திச்சு செயல்பட்டுச்சு நம்ம என்றால் இவைக்கு ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். அடுத்த வருங்கால எலெக்ஷன்களில் ஒரு நல்ல நிலைமை ஏற்படும்.
கடந்த தேர்தல்களின் மூலமாக எப்படி இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தக்க பாடம் புகட்டப்பட்டிருக்கின்றது என்பதனை மக்கள் எவ்வாறு சொல்கிறார்கள் என்பதனை இப்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதேவேளை இவர்களினுடைய ஒன்றிணைவை மக்கள் மிகவும் விரும்புகிறார்கள். அந்த விடயத்தை மிகவும் வரவேற்கின்றார்கள். காரணம், ஒரு ஒன்றிணைவுதான் ஒற்றுமையே பலம் என்பதற்கு அமைய தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒன்றிணைவுதான் தமிழ் மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுக்கும், தமிழ் மக்களினுடைய இருப்பினை உறுதிப்படுத்தும் என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒற்றுமையையும் ஒன்றிணைவையும் கூட்டுணைவையும் தமிழ் மக்கள் வரவேற்று நிற்கின்றார்கள். அதற்கு சார்பாக எவ்வாறான கருத்துக்கள் மக்களிடம் நிலவுகிறது என்பதனை இப்பொழுது பார்த்துவிட்டு அடுத்ததாக தமிழ் கட்சிகளினுடைய ஒன்றிணைவு ஏன் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக மக்களினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கலாம்.
அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து இருந்தால்தான் இந்த எங்களுக்கு நாங்கள் வந்து வந்து சிறுபான்மையின மக்கள் எங்களில் வந்து உதிரி கட்சிகளாக அஞ்சு ஆறு கட்சிகள் இருந்தேக்களே எங்களோட வங்கிகள் இருக்குதானே, வாக்கு வங்கிகள் இருக்குதானே, அதுகள் வந்து உடைச்சி சிதறடிக்கப்படும். நாங்கள் ஒண்டா சேரக்கா எங்களோட வாக்குகள் எல்லாம் ஒண்டா வந்து ஒரே இடத்துல சேரக்கல அதில் ஒரு பெரும்பான்மையான ஒரு பலத்தோட நாங்கள் பாராளுமன்றத்துக்கோ மாகாண சபைக்கோ போகக்கூடியதாக இருக்கும்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கலையுமே அடுத்தவன் வாலாட்டு இல்லாதானே. இப்போ ரோட்ல போகிறவன் பக்கத்து வீட்டுல ஆள் இல்லையாண்டா கலவரத்துட்டு போவான். அதே மாதிரி தான் இந்த அரசியல். எங்களையாக்களில் எங்களையாக்களை வீக்க தெரிஞ்சோன்னா அவங்களை இதையும் செய்து கொண்டு போகலாம். எங்களையாக்கள் ஒற்றுமையா இருந்தால் இதை நாங்கள் செய்து கொண்டு போகலாம். எங்களையாக்கள் ஒற்றுமை இல்லையே.
ஒன்றா சேர்ந்து இருந்தால் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஒன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கபடியே ஆளுக்காள் ஒரு கேள்வி கேட்டு தாங்கள் நாங்கள் பயிரை வச்சு கொண்டு அது சரி சரி என்று தாங்கள் நிரூபித்து காண்பிச்சு கொண்டிருக்க காரியம் நடக்கலையே. காரியம் ஒன்றும் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லையே. அதுக்காக தான் அப்படி நிலைப்பாடு நாங்கள் மனதார மனதாரன்றோம். இணைந்து போகிறதால நல்ல வாய்ப்புகள் இருக்கிறத தாங்கள் மனசார நாங்கன்றோம்.
ஆனால் உண்மையிலே வந்து இந்த தமிழ் கட்சிகள், அரசியல் கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒற்றுமையாக நின்று ஒரே நேர்கோட்டில். இந்த உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றதை உருவாக்கி அந்த கூட்டமைப்புன்றதை ஒரு ஒரு சக்தியாக உருவாகி ஒரு சின்னத்துக்குள்ள அவியல் இயங்கைக்குள்ள அவிகளுக்கு இருந்த பெரிய பெரும்பான்மையான ஒரு வா மதிப்பு மக்கள்கிட்ட கிடை மக்கள்கிட்ட இருந்து அவிகளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி, ஒரு ஆதரவும் அவைகள் உடைஞ்சு தங்களை தாங்களே பிரித்து கொண்டு போய்க்கல இல்லாமல் போயிட்டு பாருங்க. அப்படி இல்லாமல் போன கட்டத்தில் இவியலால் தனித்து நின்று இங்கேயுமே எந்த இடத்துலையுமே நாங்கள் எங்களுடைய அந்த எங்களுடைய அதிகாரத்தை எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு கட்டம் ஒன்று இருக்குது.
தமிழருக்கு தமிழர் இதுக்கு ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்தால் நல்லது. ரெண்டு ஏன்னா தமிழ் இதை நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. ஜனாதிபதியை நாம் தேர்வு செய்துட்டோம், அதை ஆட்சி அமைக்கும் இது வேணும்னு. இது இந்த இது வந்து தமிழர் தமிழர்கிட்ட இது இருக்கணும். அதெல்லாம் தமிழராக நான் தெரிவு செய்துக்கிறோம். அதால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சா நல்லது. ஓகே.
தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கட்சியும் இணைஞ்சு போகிறது நல்லது. அதை ரெண்டும் பெரும்பான்மையில நிற்கணும். இணைஞ்ச ஒரு இதை கதைக்கலாம்.
ஆகவே அது தமிழ் கட்சி ரெண்டும் இணைகிறது நல்லது.
கேந்திரகுமார் அன்னையும் எங்கள் sumanthiran அவர்களும் இணைந்து போவதில் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு மிகவும் மக்களுக்கு விருப்பம். ஆனால் இணைந்து செயல்பட்டால் எங்கள் தமிழரின் உரிமையை வென்றெடுப்பதற்கான ஒரு சாத்தியம் இருக்கின்றது.
தேசிய கட்சியை பொறுத்தவரையில இப்போ பார்க்கல ரெண்டும் பெரும்பான்மையான கட்சி, அப்போது ரெண்டு வரையும் பெரிய கட்சிகள் ரெண்டு பேரும் இணைஞ்சு போகிறது நல்லது.
நிச்சயமாக ஒற்றுமையே பலம் என்பது போல நாங்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றிணையணும். நாங்களும் ஒரு அரசியல் ஈடுபடுறார்கள் தான். அந்த வகையில் எல்லா கட்சிகளும் எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் தேசிய உண்மையான கட்சிகள், தமிழ் தேசியத்துக்கு விரோதம் இல்லாத எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் நிச்சயமாக ஒன்று கூடணும். அவை அனைத்தும் ஒன்று ஒன்றாக நின்று இந்த தேர்தல் அரசியலை வெல்றது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தாயகம், சுயநிர்ணயம் போன்ற அனை தன்னாட்சி போன்ற அனைத்து உரிமைகளையும் சம உரிமையோடு வாழுகின்ற ஒரு ஒரு சமூகத்தை படைக்கணும் என்றுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சேர்ந்திருந்தால் நல்லம். என்ன காரணம்னா ஒரு தமிழ் என்ற முறையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருந்து கட்சியை உருவாக்கி நல்லா செயல்பட்டு வந்தோம்னா நல்லா.
இல்லை, தனித்தனியாக இருக்கிறது வெலூட்டு இல்லை அவைக்கு. அஞ்சு விரலும் பத்து விரலும் ஒன்று சேர்ந்தாதான் அதுக்கு பலம் இருக்கும். மற்றது எங்களோட தமிழ் மக்கள் இந்த இது வந்து தலைவரால் ஒன்றிணைக்கப்பட்டது. தமிழீழ தேசிய தலைவரால் ஒன்றிணைக்கப்பட்ட கட்சி தான் இந்த தமிழ் கட்சி. அவ்வளோ அவ அது வீட்டுக்கு கீழே இருந்தால் தான் எங்களுக்கு பலம் என்று இன்று வரையும் எங்களோட மக்கள் நம்பினோம். அந்த நம்பிக்கையை உடைச்சி போடினோம். பிரிஞ்சு போறதால அவைகளும் கெட்டு போயினோம், எங்களோட மக்களையும் ஏமாத்தினோம். அவை ஒற்றுமையா இருக்கிறான்னு எங்களுக்கும் விருப்பம், அவைகளுக்கும் நல்லது.
ஒன்றா சேர்ந்தாதான் நல்ல ஒரு தீர்வு. இப்ப குடும்பத்தில் ஒரு தலைவர் இருந்தால் தமிழன் சரியான வழி நடந்தா பின்னுக்கு இருக்கிறான் சரியான வழி நடக்கும். ஒன்றா சேர்ந்தாதான் நல்ல, இல்லாட்டி கஷ்டம்தான்.
முதலாவது காரணம் தனித்தனியாக இருக்கிறதால வாக்குகள் பிரிவடையும். வாக்குகள் பிரிஞ்சா என்ன நடக்கும்னு சொன்னா பேரம் பேசுற அந்த பெரும் சக்தி என்ற இது உடைக்கப்படும். ஒரே ரீதியில ஒரே கொள்கையோட ஒரே அணியில ஒரு உறுதியான லட்சியத்தோட பயணிச்சாதான் மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பேரம் பேசுற சக்தியா அந்த கட்சி உறுதியடைஞ்சு எழும்ப முடியும் என்றது மக்கள் என்ற ரீதியில எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஒற்றுமை தான் பலம். ஒற்றுமை தான் பலம். பலமாக இருக்கணும்னா ஒற்றுமையாக செய்யணும். ஏற்கனவே ஒற்றுமை ஒற்றுமைப்படாமல் தான் இந்த உலக பிரிவினை வந்தது. இன்னும் ஒற்றுமைப்படாட்டி இன்னும் பிரிவினை கூடும்.
தமிழ்கிட்ட உரிமை பறிவாமல் இருக்க வேணும். சரியா, பறிவாமல் இருக்க வேணும். மற்றது எங்களுக்குன்றது இருக்க வேணும்.
இவ்வாறு தமிழ் கட்சிகளினுடைய ஒன்றிணைவை மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். அவர்கள் தெரிவிக்கின்ற இந்த கருத்துக்கள் மூலமாக அதனை எவ்வாறு அவர்கள் வரவேற்கிறார்கள் என்பதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒன்றிணைவானது ஏன் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது? மக்கள் ஒரு ஆணையை வழங்கி அதனை கட்டாயப்படுத்துகிறார்கள். அதற்குரிய தேவை என்ன, அதற்கான லட்சியம் என்ன, அந்த ஒன்றிணைவின் மூலமாக அடைய வேண்டிய லட்சியம் என்ன, இது போன்ற பல்வேறு கருத்துக்களையும் மக்கள் தெரிவித்து நிற்கின்றார்கள்.
தமிழ் கட்சிகள் என்ன நடந்தோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் தனிச்சு தனிச்சு கேட்டிருந்தாலும் உங்களுக்கு அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை.
எல்லாரும் தமிழாக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இதுக்கு தலைமையின் கீழே நீங்கள் போனால் தான் தமிழருக்கு ஒரு முயற்சியை உண்டு பார்க்கலாம் முடியும். அதை விட்டுட்டு எல்லாரும் புறம்ப ரொம்ப போயிட்டு அங்கே போய் அரசாங்கத்திட்ட அதை இதை கேட்டால் அவர் சொல்லுவார், நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, பேர்ந்த நாங்கள் என்னத்தை சொல்கிறோன்ற மாதிரி அரசாங்கம் கதைக்கக்கூடிய ஒரு இது இருக்குல்ல. ஆகவே தமிழ் கட்சியெல்லாம் உண்டா சேருங்கோ.
கயேந்திரகுமாரும் sumanthiranும் சேர்ந்து கட்சியில இணைஞ்சால் ரெண்டு பேருமே புத்திசாலியானார்கள். ரெண்டு பேருமே அரசியலில அரசியலில் ஒரு முதிர்ச்சி அடைஞ்சார்கள். அவை செய்ய ரெண்டு பேரும் செய்ய ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரெண்டு பேர்ட்ட பலமும் ரெண்டு பேர்ட்ட புத்தியும் சேர்ந்து பாளையக்குள்ள எங்களுக்கும் தமிழருக்கும் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரும். அதே மாதிரி அவையோட மற்ற கட்சிகளும் சேர்ந்து அவைக்கு பின்னணியில போய் பலத்தை உண்டு பண்ணணும். ஆக அவை ரெண்டு பேரும் தான் முதன்மைன்னு சொல்லி விடக்கூடாது.
இருபத்தி நாலு எம்பி போனால் தெரியுமா அவளுக்கு? இருபத்தி நாலு எம்பி போய் பார்லிமெண்ட்ல போனாமா. அப்போ ஒற்றுமையாக இருந்தாங்க.
தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக தான் நிற்க வேணும். தமிழ் கட்சிகள நோக்கம் ஆறு முன்னுக்கு நிற்கிறது, ஆறு முதன்மை, அதுதான் பிரச்சனை. அதை தீர்மானிக்கிற யாரு? அதை தீர்மானிக்கிறது யார்? வாக்கு கூட விழுந்தவர்களா அல்லது நாங்கள் முன்னுக்கண்டு நான் மு பழைய ஆள், நான் க எதிர்காலமாக கட்சியில் இருந்த நான் என்ற ரீதியில் கதைக்கிறார்களா? யார் என்றதை மக்கள் தான் முடிவு செய்யணும்.
நல்லதா நல்ல சந்தோஷமா இருக்கும். நல்ல நல்ல சந்தோஷமா இருக்கும். நீங்க எப்போ ஒற்றுமையா வரீங்களோ அன்றைக்கு தான் தமிழனுக்கு ஒரு முடிவு காலம் இருக்கு. முழங்க நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு சிங்கள ஜாதகமாக தான் இருக்கு. முழங்க ஒரு இடத்துல ஒரு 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 அந்த ஒரு மினிஸ்டர் சொன்னவன் தமிழ்நாட்டை பிரிச்சு கொடுத்து பாருங்க, தமிழை அடிபட்டு போட்டு திருப்பி சிங்களோட தான் கொண்டு வந்து கொடுப்பானாம். நான் சொல்ல சரியா? தமிழை அடிபட்டு ஏலாம சிங்களோடய கொடுத்து கொடுப்பானா, நீயே வச்சு ஆட்சி படுத்தி அந்த கட்டம் வராம வடிவ ஒற்றுமையா நீ இருங்க.
எங்களோட இலக்கை அடைய முடியும், ஒற்றுமைப்படணும். இல்லாட்டி நாங்கள் நம்பி நம்பி போட்டு எல்லாம் கேவலப்பட போகிறோம். இதான் உண்மை. அடுத்த இதில் என்ன செய்யணும்? இப்போ மக்கள் வந்து முட்டாள் இல்லை, எல்லாம் உஷாராக தான் நிற்கிறோம். ஆறு புல செய்கிறாரோ அவரை இழு இழுத்தெறிய வேண்டிய அவ்வளோதான்.
ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஒற்றுமையாக இருந்தால் சரி, ஏன் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு ஆள் ஆள் அங்கே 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 எல்லாம் போகிறாங்க? நீங்கள் ஒரே கட்சியாக இருந்தால் எல்லாம் ஓகே தானே? ஆ, நீங்கள் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போகிறீங்க, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு போகிறீங்க, எப்படி மக்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும்? மக்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? அப்போ நாங்கள் நேற்று கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், நேற்று கட்சி தான் நாங்கள் எல்லாரும் செய்வோம். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் நாங்கள் ஒரே இடத்துல நிற்போம்.
தமிழர் என்பதற்கான உரிமையை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழர் எல்லாருமாக ஒன்றாக சேர்ந்தால் எங்களுக்கு பெரும்பான்மை இனம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. நாமல் உரிமையை தேடி போவதற்கான காரணம் உண்மை. மற்ற கட்சிகள் சேர்ந்து நாமல் ஒன்றும் ஆட்சி செய்ய போவதில்லை. எங்களுக்கு தமிழர் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்தால் எங்களுக்குரிய உரிமையை எந்த நேரத்திலும் பெற்றுக்கொள்ளலாம். தேவையானதை பெற்றுக்கொண்டு மற்றது எங்களுக்கு புனரமைப்புகள் சம்பந்தமான வேலை திட்டங்கள் அனை அனைத்துமே எங்கள் தமிழராக இருந்தால்தான் செயல்படலாம். சிங்களவர்களால் இருந்து நாமல் செயல்பட்டு வந்தால் அது நடைமுறை சாத்தியமற்றது. எங்களுக்குரிய உரிமை நாங்கள் தான் பெற வேண்டும்.
நிச்சயமாக தமிழ் கட்சிகள் எல்லாம் சேர்ந்திருக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களோட எங்களோட மண்ணை ஆக்கிரமித்திருக்கின்ற சிங்கள கட்சிகள் ஆட்சி அமைக்க நாங்கள் விடக்கூடாது. எங்களுடைய தமிழ் தேசத்தை நாங்களே ஆளணும். இதுக்காக தான் நிறைய காலமாக ஒரு பெரிய போராட்டமே நடந்தது, எல்லாருக்கும் அறிஞ்சிருப்பீங்க. மற்றது எங்கள்ட இப்போ உள்ளூராட்சி சபை நட நடந்து முடிந்து சபைகளில் தொங்கு நிலையில் இருக்குது. சில தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு சபை அமைக்கணும். அதாவது தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், மற்றது தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய நாலு கட்சியும் இணைந்து சிங்கள கட்சிக்கு பெரிய சவாலாக இருக்கணும். அதில் பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும். அவர்களுள்ள நல்ல ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ஆட்சி சபையில அமைத்து சிங்கள கட்சிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கணும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
எங்களை பொறுத்தவரை சேர்ந்திருப்பது நல்லது. ஆனால் அவர்களிடம் தற்போது ஒற்றுமை இல்லாத இருப்பது தமிழ் மக்களிடையே பெரிய ஒரு விரக்தியான நிலையை தான் காணப்படுகிறது. அவர்கள் ஒன்று சேர்ந்து இருந்தால் மட்டும், ஒன்று சேர்ந்து இப்போ இரு இரண்டு கைகள் தட்டும் போதுதான் அங்கே பலத்த சத்தமும் ஏற்படும். அதுபோல அவர்கள் ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் சரியான தீர்வு நமக்கு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தானே எல்லாத்துக்கும். பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறது ஒரு பிரியோசனம் இல்லை தானே எங்களுக்கு. அதாவது எங்கள் தமிழாக்கள் ஆகிய எங்களுக்கு இந்த இவங்கள் தலைமை பதவிக்காகத்தான் இந்த பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறது முக்கிய காரணம் அதுதான். தலைமை பதவி தனக்கு வேணும் தனக்கு வேணுமென்று நிற்கிற ஆட்கள் தான் இந்த கட்சிகளில் விட்டு விட்டு விலகி போய் தனித்தனி கட்சியாக தொடங்குறது. மக்கள் பிரச்சனை தான், எங்களுக்கு எல்லாம் பிரச்சனை தானே. அப்படி சேர்ந்து இருக்காதது பிரிஞ்சு பிரிஞ்சு போடுறது எல்லாம் இருக்கிற எங்களோட ஊ ஒரு ஊரில் நாலு கட்சிக்காரர் கேட்டுனோம்னா யாராருக்கு போடுறது? நாலு பேரும் தேவையான ஆட்கள். இப்போ யாருக்கு போடலாம்? நாங்கள் ஒருத்தருக்கும் போடாமல் விடுறது தான் நல்ல. என்னை பொறுத்தளவில் அது நல்ல, ஒருத்தருக்கும் போடாமல் விடுறது. இப்படி இப்படி பிரிஞ்சு போகிறதால ஒற்றுமையாக ஒரு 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 இதுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒண்டா போட்டோம்னா ஒரே உரலாக இருக்கும் எல்லாரும்.
உண்டா தீர வேணும். சேர்ந்தா தான் பிலம். அது வேக ஒற்றுமை வேணும். முதல் முந்தைய ஒற்றுமை ஒற்றுமை இல்லாததான் இந்த பிரச்சனைக்கு காரணம்.
தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டிணைவதன் மூலமாக இடம்பெறப் போகின்ற முக்கியமான மாற்றம் வாக்கு வங்கிகள் காப்பாற்றப்படும் என்பதுதான். கடந்த பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை நாற்பதாயிரத்து முப்பத்தி நான்காக இருக்கின்றது. அதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை எண்பத்தி எண்ணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த சராசரி அளவு வாக்கு உயர்வடைந்திருப்பதனை இது காண்பிக்கின்றது. அதேபோல இலங்கை தமிழ் காங்கிரஸ் பாராளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாக இருக்கின்றது. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் நிர்வாக மாவட்டத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஆறாக இருக்கின்றது.
தலைமைப்புற கட்சிகளும் இப்போ மாநகர சபைக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஒற்றுமை நிலைக்குமான்றதை தாண்டின பிரச்சனை தமிழன்ற ஒரு உடம் ஒரு உணர்வோடு இவங்க செயல்பட்டால் கட்டாயம் இது ஒரு எங்களோட வ வழிக்கு மாறும். இப்போ உங்களோட இவங்க ஒற்றுமையாக செயல்படலாம். இப்போ தங்களை தங்களை தங்களோட கட்சியை வளர்க்கணும், தங்களோட ஆக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு வச்சாங்கன்னா அது ஆரம்ப காலத்து பிரச்சனை மாதிரி தான் இதுவும் வரும். உங்களுக்கு சொல்கிற அர்த்தம் விளங்குதானே? அப்போ ஒற்றுமையாக இப்பயாவது உங்களை மாநகர சபைக்குள்ளாக கொண்டு வந்திருக்காங்க. முன்னைய ஜனாதிபதி தேர்தலில் கூட உங்களை மக்கள் புறக்கணிச்ச காரணம் உங்களால் எந்த நன்மையும் நடக்கல. அப்போ இப்போ மாநகர சேவைக்குள்ள தமிழன்ற ரீதியில் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கு. இதை கொண்டு நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா மக்களும் உங்களை பின்பற்றும். இல்லைன்னு சொன்னால் முன்னைய இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்த மாதிரி தான் அடுத்த நடவடிக்கை உங்களுக்கு நடக்கும்.
உங்களுக்கு பார்லமெண்ட் தேர்தலில் நாங்கள் ஓட்டு போடையில உங்களுக்கு தமிழரசு கட்சிக்கோ ஒரு பேருக்கு நாங்கள் ஓட்டு போடல. அதில் எண்பத்தி ஆயிரம் சொச்ச ஓட்டு அனுராக் விழுந்தது. அதே ஓட்டு இப்போ திருப்பி தமிழ் கூட கூட்டமைப்புக்கு விழுந்திருக்கு. எண்பத்தி சொச்ச ஓட்டு திருப்பி எண்பதாயிரம் ஓட்டு தான் இப்போ அனுராக் விழுந்திருக்கு. சரியா? படுதோடி அனுராக். ஆனால் இதே மாதிரி நீங்கள் நாங்கள் நாங்கள் திருப்பி திருப்பி என்ன செய்தாலும் உங்களுக்கு தான் போடுறோம்.
அதுக்குள்ள யாரா அதே அலையா வந்ததோ அந்த அலை எங்க மக்களால் வடிவாக சரியாக அணை கட்டப்பட்டது. ஓ, இதுக்குள்ள நீ எந்த எல்லைக்குள்ள நீ வரையலாது செல்லம், அது நான் தாண்டா செல்லம், நான் பார்த்து கொள்ளணும். நீ வந்து என்ன செய்யறது? எந்த வீட்டு பிரச்சனை எந்த குடும்ப பிரச்சனையை நான் தானே தீர்த்து கொள்ளணும், நீ வந்து என்ன தலை விடுறது என்ற மாதிரி தானே இந்த எலெக்ஷன். உண்மைதானே இந்த எலெக்ஷன்? அதுதானே, அதுதான் இப்போ அவருக்கு தீர்மானிச்சிருக்கு.
ஆகவே மக்கள் தெளிவாக ஒரு விடயத்தை முன்வைக்கிறார்கள். நீங்கள் கூட்டிணைந்து வருவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஆதரவை தருவோம் என்கின்ற கருத்து தான் மக்கள் மத்தியிலே நிலவுகின்றது. தமிழ் மக்களினுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய தமிழ் மக்களினுடைய உரிமைகளை வலிமையாக பெற்றுக்கொள்வதற்கும் மிக அவசியமாக இந்த கூட்டிணைவு தமிழ் மக்களால் வலியுறுத்தப்படுகின்றது என்பதனை தமிழ் தேசிய தலைவர்கள், தமிழ் தேசிய பரப்பில் அரசியல் செய்கின்ற தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய இந்த கருத்துக்களின் சாராம்சமாக இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.